குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை. அலங்காரம் முடிந்து தீபாராதனை, தீபாராதனை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. திரவிய பொடி அபிஷேகம். திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து, திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம். மஞ்சள் பொடி அபிஷேகம். பாபாவிற்கு மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவ தயிர் அபிஷேகம், தயிரினால் அபிஷேகம். தயிர் அபிஷேகம், தயிரினால் அபிஷேகம். சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம். பழச்சாறு அபிஷேகம், பழச்சாறு அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். பழச்சாறு அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். தேன் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம். தேன் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம். சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், ஆரத்தியும் எடுக்கலாம். பஞ்சாமிர்த அபிஷேகம் இனிதே நடைபெற்று கொண்டிருக்கிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரத்தி நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பால் அபிஷேகம் இனிதே நடைபெறுகிறது. பால் அபிஷேகம் இனிதே நடைபெறுகிறது. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம். ராமபுரம், சிவராமபுரம். அம்மா கொஞ்சம் மேலே தூக்கி வைங்கம்மா, நான் போட்டு அகல் மேலே ஏறி நின்றுட்டோம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். பால் அபிஷேகம் துணை. சாய்ராம். கையை வச்சு ஊற்றாதீங்கம்மா. குரு வாழ்க குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. இந்த சிவபிஷேகம் செய்யலாம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே பாலபிஷேகம் செய்யலாம் பாபாவிற்கு. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவே துணை, குருவே துணை. இந்த சிவராமபுரத்தில் நீங்களே பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். சாய்ராம். குருவாழ்க குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
பாலாபிஷேகம் நீங்களே செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். பாபாவுக்கு நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும், கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். யார் பக்கத்தில்? குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம். இந்த பாபாவிற்கு நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சாய்ராம், குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
நான் ஊற்றி கொடுக்கட்டுங்களா? இடுப்புல தூக்கி வச்சுக்கோங்க.
சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம். நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சிவராமபுரம் சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. சிறுவர்களும் இங்கே பாலாபிஷேகம் செய்யலாம். சிறுவர்களும் இங்கே பாலாபிஷேகம் செய்யலாம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம். மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும், கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம். 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். சாய்ராம். நீங்களே பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சிவராமபுரம் குருஸ்தானம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம்.
சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். கிளம்பியாச்சா? கிளம்பியாச்சா? பாலாஜி ஆச்சா இல்லையா? நீயும் ஷூட்டிங் போட்டுக்கோ, நீயும் ஷூட்டிங்கில் எடுத்துக்காண்ணா.
இதுலையா?
இதுலேருந்து உங்கள் செல்லேருந்து எடுத்து. சாய்ராம்.
நீங்க போறீங்களா? பிடிச்சிக்குவா? இப்படியே வச்சுக்கோங்க.
நான் இன்னும் லேட்டாகும். நாங்கள் வேறு ஷார்ட்டு வீடியோ இருப்போம் அந்த பரட்டி, அதுதான் அதிகமாக வரும். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை.
இடையில பேசுறதுலாம் ஓடாது. இடையில பேசுறதுலாம் வராது.
ஓடும், அது சவுண்டை அவர் அட்ஜஸ்ட் பண்ணுவார், அட்ஜஸ்ட் பண்ணுவார், அட்ஜஸ்ட் பண்ணுவார். சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே பால் அபிஷேகம் செய்யலாம், செய்யலாம், செய்யலாம்.
அங்க வரும் பொண்ணு வருது வரும்.
இந்த சிவராமபுரத்தில் நீங்களே பாலபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம்.
எங்க அம்மா நான் போட்டேன். இந்தா.
குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். கருவறையில் சென்று பாலாபிஷேகம் செய்யலாம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். சிவராமபுரம். சாய்ராம்.
குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குருவாழ்க. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. ஷார்ட். சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
நீங்க பண்ணுங்கம்மா. பிடிச்சிக்கோ, கையை பிடிச்சிக்கோ, பாலை பிடிச்சிக்கோ.
இங்க வெந்நீர் இங்க வா.
இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. பாலாபிஷேகம் இனிதே முடிந்தது. பாலாபிஷேகம் இனிதே முடிந்தது.
எல்லாம் கிளியரா இருக்கு.
சந்தன அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சந்தன அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம். பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம். சிவராமபுரம். சிவராம்.
பாப்பா தெரிச்சுங்க, நின்று தெரிச்சுங்க.
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
நீ பிள்ளையோட வாங்க. கையை தலையில காமிடா பாப்பா, தலையை அடிக்கட்டும். அடிக்கணும், தலையை மூடிக்கிறான் என் பையன். அதுக்காக சொல்றேன். கூட உட்காந்துருப்ப பாப்பா.
அங்கே அம்மாட்ட கொடுக்காம நேராக இங்கே வந்துட்டு
அதான் அங்கெல்லாம் நிக்கிறாங்க.
பரவாயில்ல.
இது என்ன தண்ணி தெளிக்கிற மாதிரி இல்ல, அடிக்கிற மாதிரி இருக்கு.
அம்மா, இங்க கொஞ்சம் கொடுமா.
அங்க இருக்கான். ஒன்னும் ஆகல, இன்னும் அடிச்சு விடுங்க.
ஏ பாப்பா, இங்க வந்துடுறோம்.
கண்ணில் வந்துச்சு போல.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் அப்படியே ஊற்றி வச்சிரு.
கொஞ்சம் கொஞ்சம் தெளிச்சு விடுங்களா. அந்த அக்கா கண்ணுல கலங்குது.
என்ன பாட்டில் கொடுமா இங்க எல்லாருக்கும். இந்தா, எல்லாருக்கும் எல்லாருக்கும் கொடுத்துருங்க. யாருக்கு பண்ணிக்கிறோம்? ஏய் கிஷோர், இங்க இருங்க. கிஷோர்.
இந்தா சொந்தம் குடியில கொஞ்சம் வாயில ஊத்துங்கடா. யோசிக்கிறீங்க எல்லாம். இன்னும் காசு பண்றீங்க.
காசு வாங்க கொடுத்தா வாங்கிப்பாங்க. காசு கொடுத்தா யோசனையா இருக்கு. காசு வாங்க கொடுத்தா வாங்க மாட்டாங்க.